நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. இஷ்டலிங்க பூஜை அல்லது ஆன்மார்த்த பூஜையானது சுத்தம், மிஸ்ரம், கேவலம் என மூவகைப்படும். சிவலிங்கம் ஒன்றை மாத்திரம் பூஜித்தல் சுத்த பூஜை எனவும், சிவலிங்கத்தையும் உமாதேவியாரையும் பூஜித்தல் கேவல பூஜை எனவும், விநாயகர், கந்தர், இடபதேவர் என்னும் மூவரையும் சிவன் சக்தியுடன் கூட்டி ஐவராக பூஜித்தலும் கேவல பூசை எனவும், சூரியாதி சண்டேசுராந்தம் விரித்து பூஜித்தல் மிஸ்ர பூஜை எனவும் சிவாகமங்கள் அருளுகின்றன. துறவிக்கு சுத்த பூஜையும், இல்வாழ்வானுக்கு கேவல பூஜையும் மிஸ்ர பூஜையும், சிவபெருமானிடத்திலே விட்டு நீங்காத பக்தியையுடைய ஆச்சாரியனுக்கு இம்மூன்று பூஜைகளும் உரியன. சுத்தமும் கேவலமும் மிஸ்ரமும் தொண்டாவார் பக்தியினால் அர்ச்சிக்கும் பாங்கு என்பது திரு மறைஞான சம்பந்த நாயனார் அருளிய சைவ சமய நெறி. ஆன்மார்த்த பூஜை செய்யாது பரார்த்த பூஜை செய்தவர்கள் பூஜையின் பயனை இழப்பதுமன்றி நரகத் துன்பத்தையும் அடைவார்கள். பிரம்ம விஷ்ணுக்களும் ஆன்மார்த்த பூஜை செய்தே தங்கள் தங்கள் அதிகார கிருத்தியங்களை செய்வர். சிவபூஜை விளக்கம் என்னும் நூலில் அச்சுவேலி சிவஸ்ரீ ச. குமாரசாமி குருக்கள் இயற்றியதிலிருந்து ஒரு பகுதி.